வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பதாம் பகுதியில் முக்குணங்களை பற்றி விரிவாக பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய ஐம்பத்தி ஓராம் பகுதியில் நாம் முக்குணங்களை பற்றி பகவத்கீதையில் சொல்லப்பட்டுள்ளவைகளை தொகுத்து தருகிறோம் நாம் முன்பே சொன்னபடி பகவத்கீதையில் சாங்கிய யோக தத்துவங்கள் பல இடங்களிலும் பேசப்படுகின்றன அவற்றிலும் குறிப்பாக பகவான் கிருஷ்ணர் கீதையின் பதினான்கு பதினேழு மற்றும் பதினெட்டாம் அத்தியாயங்களில் முக்குணங்களை பற்றி பல்வேறு கோணங்களில் விரிவாக அலசியுள்ளார் பதினான்காம் அத்தியாயத்தின் ஐந்தாம் ஸ்லோகத்திலிருந்து பதினெட்டாம் ஸ்லோகம் வரை பகவான் சொல்லியுள்ளவற்றை முதலில் சுருக்கமாக பார்ப்போம் அர்ஜுனா முக்குணங்கள் உடல் தாங்கி இருப்பவனை உடலோடு கட்டுப்படுத்துகின்றன சத்வம் ஒளி பொருந்தியது துன்பம் தராதது அது சுகத்தின் மீதும் ஞானத்தின் மீதும் உள்ள பற்றுதலால் உடலோடு ஆத்மாவை கட்டுப்படுத்தி வைக்கிறது ரஜோகுணம் ஆசை வடிவாகவும் வேட்கையும் உடற்பற்றும் கொண்டதாகவும் அமைந்து கர்மத்தின் மீது கொள்ளும் பற்றின் மூலம் ஆத்மாவை உடலோடு கட்டுப்படுத்தி வைக்கிறது அக்ஞானத்தில் தோன்றி மனமயக்கத்தை உண்டாக்கி தமோ தமோகுணம் மதிமயக்கம் சோம்பல் உறக்கம் இவற்றினால் ஜீவனை உடலோடு பந்தப்படுத்தி வைக்கிறது ஆக சத்வகுணம் சுகத்தில் கொண்டு சேர்க்கும் ரஜோகுணம் கர்மத்தில் கொண்டு சேர்க்கும் தமோகுணம் ஞானத்தை மறைக்கும் மதிமயக்கத்தில் கொண்டு சேர்ப்பிக்கும் இம்மூன்று குணங்களில் ஒவ்வொன்றும் மற்ற இரண்டையும் கீழடக்கி மேலெழும் தன்மை கொண்டவை எப்போது ஒருவனின் எல்லா செயல்களிலும் ஞானத்தின் ஒளி தென்படுகிறதோ அப்போது அவனிடம் சத்வகுணம் மேலெழுந்துள்ளது என உணரலாம் எப்போது ஒருவனிடம் பேராசை இந்திரியங்களின் செயல்பாடு காரியத்தில் முயற்சி அமைதியின்மை பற்று இவையெல்லாம் இருக்கின்றனவோ அப்போது அவனிடம் ரஜோகுணம் மேல் எழுந்துள்ளது என அறியலாம் எப்போது ஒருவனிடம் விவேகமின்மை முயற்சியின்மை மதிமயக்கம் குழப்பம் போன்றவை அதிகம் உண்டோ அப்போது அவனிடம் தமோ தமோகுணம் மேலெழுந்துள்ளது என அறியலாம் சத்வகுணம் மேல் எழுந்துள்ள நிலையில் ஒருவன் மரணமடைந்தால் அவன் ஞானியர்கள் வாழும் பரிசுத்தமான மேலான உலகங்களை அடைகிறான் மேல் மேலெழுந்துள்ள நிலையில் ஒருவன் மரணமடைந்தால் அவன் கர்மப்பற்று மிகுந்தவர்களிடையே மீண்டும் பிறக்கிறான் தமோகுணம் மேலெழுந்துள்ள நிலையில் ஒருவன் மரணமடைந்தால் அவன் அறிவற்றவர்களுக்கு பிள்ளையாய் பிறப்பெடுப்பான் என்கிறார் பகவான் இனி கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தில் மக்கள் உண்ணும் உணவு அவர்கள் செய்யும் யாக யஜங்கள் அவர்கள் செய்யும் தவம் தானம் கர்மங்கள் என்று பலவற்றிலும் முக்குணங்களின் தாக்கம் இருப்பதை பற்றி விளக்கியுள்ளார் அந்த அத்தியாயத்தின் எட்டாம் ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் ஸ்லோகம் வரை பகவான் சொல்லியுள்ளவற்றின் சுருக்கமான தொகுப்பை பார்ப்போம் உண்ணும் உணவை எடுத்துக்கொண்டால் எவ்வகை உணவுகள் ஆயுள் புத்தி ஆரோக்கியம் சுகம் ரசனை ஆகியவற்றை வளர்ப்பனவாயும் ரசமும் பசையும் உறுதியும் இன்பமும் அளிப்பவையாவும் இருக்கின்றனவோ அவற்றையே சத்வகுணம் கொண்டவர்கள் விரும்பி உண்பார்கள் எவ்வகை உணவுகள் புளிப்பு கசப்பு உப்பு கடுஞ்சூடு காரம் உவர்ப்பு எரிப்பு முதலிய குணங்கள் கொண்டவையாயும் துன்பம் துயர் நோய் இவற்றை தருவனவாகவும் இருக்கின்றனவோ அவற்றை இரஜோகுணம் கொண்டவர்கள் விரும்பி உண்பார்கள் சமைத்து ஆறிப்போனவை சுவை இழந்தவை பழையவை புளித்துப் போனவை உண்டு எஞ்சியவை பூஜைக்கு உதவாதவை என இருக்கும் உணவுகளை தமோகுணம் கொண்டவர்கள் விரும்பி உண்பார்கள் இப்படி உணவை பற்றி சொன்ன பகவான் யக்ஞங்களைப் பற்றி தொடர்ந்து சொல்கிறார் இன்று யக்ஞங்கள் அநேகமாக வழக்கொழிந்துவிட்ட நிலையில் நாம் இங்கு சொல்லப்படுபவைகளை கோவில்களிலோ வீடுகளிலோ செய்யும் சிறப்பு பூஜைகள் திருவிழாக்கள் அன்னதானம் போன்றவற்றுக்கு அடையாளமாகச் சொல்வதாகக் கருதலாம் பயனை விரும்பாது இதை செய்வது அவசியம் இது நம் கடமை என்று சிந்தித்து சாத்திர முறைப்படி கிரமமாய் செய்யப்படும் யக்ஞம் சாத்வீக யக்ஞமாகும் பயனுக்கு ஆசைப்பட்டோ வீண் டம்பத்துக்காகவோ செய்யப்படும் யக்ஞம் இராஜச யஜம் கிரமப்படி இல்லாமலும் குறைவுபட்ட மந்திரங்கள் ஓதியும் அன்னதானம் இல்லாமலும் சேவிப்பவர்களுக்கு சரியான தட்சணை தராமலும் ஸ்ரத்தை இல்லாமலும் செய்யப்படும் யஜ்யம் தாமச யக்ஞமாகும் அடுத்து தவம் பற்றி சொல்கிறார் பகவான் புராண கதைகளில் தேவர்களும் முனிவர்களும் தவம் செய்தார்கள் அவ்வாறே அசுரர்களும் ராட்சசர்களும் வேறு பலரும் தவம் செய்தார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம் அல்லவா தவம் என்பது உடலாலும் வாக்காலும் மனதாலும் செய்யக்கூடியவை என்று சொல்லும் பகவான் அத்தகைய தவங்களிலும் முக்குணங்களின் தன்மை இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார் பூஜைகள் தூய்மை நன்மையில் நாட்டம் பிரம்மச்சரியம் அஹிம்சை இவற்றை மேற்கொண்டு தேவர்களும் பிராமணர்களும் குருமார்களும் ஞானியரும் உடலால் செய்யும் தவம் சாத்வீகமானதாகும் தமக்குரிய வேதங்களை ஓதுவதோடு கடுமையில்லாமல் உண்மையானதும் பிரியமானதும் பிறர் நன்மையை கருதியும் பேசுவதே வாக்கால் செய்யும் சாத்வீக ஆகும் மனதில் தெளிவு அன்புடைமை மௌனம் தன்னடக்கம் உயர்நோக்கம் இவற்றை மேற்கொள்வதே மனதால் செய்யும் சாத்வீக தவமாகும் மற்றவர்களிடமிருந்து தனக்கு மரியாதை கௌரவம் துதி ஆகியவற்றை பெறுவதற்காக செய்யும் தவம் இராஜசீக தவமாகும் முரட்டுப் பிடிவாதத்துடன் தன்னை வருத்திக்கொண்டோ கொண்டோ பிறருக்கு நாசம் உண்டாக்க வேண்டியோ செய்யப்படும் தவம் தாமச தவமாகும் என்கிறார் பகவான் கிருஷ்ணர் அடுத்து தானம் தருவதை பற்றி இவருக்கு தானம் அளிப்பது என் கடமை என்கிற மனோபாவத்துடன் தகுதியான இடத்தில் தகுதியான காலத்தில் தகுதியான நபர்களுக்கு பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்கப்படுவதே சாத்வீக தானமாகும் பிறரிடம் கிடைக்கும் பிரதிபலனை மனதில் வைத்துக்கொண்டோ பயனை கருதியோ மனதில் இஷ்டமில்லாமலோ கொடுக்கப்படும் தானம் இராஜச தானமாகும் தகுதியற்ற இடத்திலும் காலத்திலும் தகுதியற்ற நபர்களுக்கு மரியாதையின்றியும் அவமானப்படுத்தியும் கொடுக்கப்படும் தானம் தாமச தானமாகும் என்கிறார் பகவான் கிருஷ்ணர் அடுத்து பகவான் யக்ஞம் தவம் தானம் மூன்றை பற்றியும் பதினெட்டாம் அத்தியாயத்தில் ஐந்து முதல் பத்தாம் ஸ்லோகம் வரை தொடர்ந்து பேசுகிறார் தியாகம் அல்லது துறவின் முக்கியத்துவத்தை பற்றி பகவானதில் பேசுகையில் யக்ஞம் தவம் தானம் மூன்று கர்மங்களும் விடத்தக்கவை அல்ல என்று சொல்கிறார் பலனில் பற்றையும் பயனையும் விடுத்து அவை தொடர்ந்து செய்யப்பட வேண்டும் என்று கர்மயோகத்தை மீண்டும் வலியுறுத்தி அதுவே சாத்வீகமான துறவு என வலியுறுத்துகிறார் ஒரு சாத்வீகமான தியாகி இவற்றை வெறுத்து ஒதுக்குவதில்லை அதே சமயம் அவற்றின் மீது பற்றும் கொள்வதில்லை நேயர்களே மேற்கண்ட கருத்து மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாகும் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த அனுபவ நிலையை எட்டி இன்று நம்மிடையே வாழும் சில மகாத்மாக்கள் இக்காலத்துக்கு ஏற்ற விதத்தில் ஏதோ வகையில் யக்ஞம் தவம் தானம் இவற்றை செய்து வருகிறார்கள் அவர்கள் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் மருத்துவமனைகளையும் தொண்டு நிறுவனங்களையும் நிறுவி பெருமளவு சமுதாயத்துக்கு நலம் பயக்கும் காரியங்களை செய்வது சாத்வீக யாகத்துக்கு நிகராகும் அவர்கள் தமது உடலை வருத்தி பல ஊர்களுக்கும் நாடுகளுக்கும் பயணம் செய்து ஏராளமான பக்தர்களை சந்தித்து அவர்களது பிரச்சனைகளையும் மனக்குறைகளையும் கேட்டு தக்க ஆலோசனைகள் தந்து அவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டி தருகிறார்கள் யோகா பிராணாயாமம் தியானம் ஆகியவற்றையும் பயில வைக்கிறார்கள் சமுதாய நலப்பணியில் பக்தர்களையும் ஈடுபடுத்தி தன்னலமற்ற சேவை செய்ய வைக்க அயராமல் பாடுபடுகிறார்கள் இவை எல்லாமே அவர்கள் செய்யும் சாத்வீக தவம் ஆகும் பக்தர்கள் மனமுவந்து நன்கொடை அளிப்பதன் மூலமாகவும் அவர்களது பள்ளி கல்லூரிகள் மருத்துவமனைகள் இவற்றின் மூலம் வரும் வருமானத்தின் மூலமாகவும் அவர்கள் மேலும் மேலும் சமுதாய நலப்பணிகள் செய்ய பயன்படுத்துவது சாத்வீக தானமாகும் இப்படி அந்த மகான்கள் செயல்படுவது முற்றிலும் சுயநல பற்றின்றி கர்மயோகத்தை நடைமுறையில் செய்யும் சாத்வீக தியாகமே இதை புரிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளும் மன பக்குவமும் ஆன்மீக அறிவும் இல்லாத மக்கள் இத்தகைய மகாத்மாக்களை பற்றி கேவலமாக பேசுவது மிகவும் வருந்தத்தக்கதே மாறாக மனமயக்கத்தால் இவற்றை செய்யாமல் துறப்பது தாமச தியாகம் என்கிறார் பகவான் கிருஷ்ணர் ஒருவன் துன்பத்துக்கு பயந்தும் உடல் வருந்தும் என அஞ்சியும் கர்மத்தை துறந்தால் அது ராஜசத்துறவு என்கிறார் இத்துடன் நாம் பகவத்கீதையில் முக்குணங்கள் பற்றி ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியவற்றின் தொகுப்பை நிறைவு செய்கிறோம் நாம் சென்ற அத்தியாயத்தில் துவக்கிய பகவத்கீதை சார்ந்த எல்லா விளக்கங்களும் இத்துடன் நிறைவு பெறுகின்றன நேயர்களே ஆன்மீக முன்னேற்றத்துக்காகவும் உலகியல் சுகம் பெற வேண்டியும் இன்றைக்கும் பலரும் தெய்வபக்தி சார்ந்த பல கர்மங்களில் ஈடுபடுகிறார்கள் யோக பயிற்சிகள் பிராணாயாம பயிற்சி தியானம் இவற்றில் ஈடுபடுகிறார்கள் இத்தகையவற்றிலும் சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றின் பாதிப்புகள் இருக்கவே செய்கின்றன அதை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சுவையாகச் சொல்லும் சில கருத்துக்களை இப்போது பார்ப்போம் குண பக்தன் மிக ரகசியமாக தியானம் செய்வான் சில வேளைகளில் கொசுவலைக்குள் அமர்ந்து தியானம் செய்வான் பார்ப்பவர்கள் இவன் தூங்குகிறான் ஒருவேளை இரவெல்லாம் தூக்கமில்லையோ என்னவோ அதனால்தான் இன்னும் படுக்கையிலேயே கிடக்கிறான் என நினைப்பார்கள் பசியை போக்கும் அளவுக்குத்தான் அவன் உடல் மீது கவனம் செலுத்துவான் இவனுக்கு சோறும் கீரையும் கிடைத்தாலே போதும் சுவையாய் சாப்பிட வேண்டும் எனும் விருப்பம் எதுவும் இருக்காது இவன் உடையிலும் ஆடம்பரம் ஏதும் இருக்காது வீட்டு சாமான்களும் சாதாரணமாகத்தான் இருக்கும் இவன் ஒருபோதும் பிறரை முகஸ்துதி செய்து சம்பாதிக்க முயலமாட்டான் பெயர் புகழுக்காக அலையமாட்டான் இவனது தெய்வ சிந்தனை தானம் தியானம் எல்லாம் பிறர் அறியாமல்தான் நடைபெறும் ரஜோகுண பக்தன் நெற்றியில் ருத்ராட்ச ருத்ராட்சமாலையை அணிந்திருப்பான் அதில் இடையிடையே தங்கமணி கோத்திருக்கும் பூஜை செய்யும்போது பட்டு உடுத்திக் கொள்வான் அவனது வீடும் ஆடை அணிகளும் படாடோபமாக இருக்கும் யாராவது அவன் வீட்டு பூஜை அறையை பார்க்க வந்தால் தாங்களே அழைத்து போய் எல்லாவற்றையும் காட்டுவார்கள் இதோ இந்த பக்கம் வாருங்கள் இன்னும் இருக்கிறது மார்பிளால் இழைத்த தரை இருக்கிறது பாருங்கள் சிற்ப வேலைப்பாடுகளுடன் மண்டபம் இருக்கிறது என்றெல்லாம் விளக்கம் தருவார்கள் தமோகுண பக்தனிடம் நம்பிக்கை கொழுந்து விட்டெறியும் பணத்தை பிடுங்குகிற கொள்ளைக்காரனைப் போல இந்த பக்தன் தனக்கு தேவையானவற்றுக்காக இறைவனை வற்புறுத்துவான் கொள்ளைக்காரர்கள் எப்படி அடி உதை கட்டு என்றெல்லாம் செய்வார்களோ அதைப்போலவே இறைவனிடமிருந்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொள்ள பார்ப்பார்கள் என்கிறார் பரமஹம்சர் நேயர்களே இத்துடன் நாம் ஐந்தாம் அத்தியாயமான முக்குணங்களை நிறைவு செய்கிறோம் சனாதன தர்மத்தின் அடுத்த ஒரு முக்கியமான கொள்கை கர்மா மற்றும் மறுபிறவி பற்றியதாகும் அதை பற்றி நாம் அடுத்த வாரம் தொடங்கும் ஆறாம் அத்தியாயத்தில் விரிவாக கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பெறுவது கதையோசை தீபிகா அருண்